உறவுகளுக்கு அன்பான வணக்கம். சபேஷனுடைய அடுத்தடுத்த சுற்றுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிக் கொண்டிருப்பதை இந்த மேடையும் நிரூபித்திருக்கிறது. மிக முக்கியமாக ஒரு டெடிகேஷன் ரவுண்டாக இந்த சுற்றிலே யாருக்காவது ஒருவருக்கு அவர்கள் அந்த பாடலை சமர்ப்பணம் செய்யலாம். வழக்கமாகவே தெரியும், சபேஷனுக்கு மிக பிடித்த ஒருவர் என்று சொன்னால் அவருடைய அம்மா. கடந்த காலங்களில் கடந்த ஒவ்வொரு மேடைகளிலும் அம்மாவை பற்றி பேசியிருக்கிறார், அம்மாவினுடைய நினைவுகளை பற்றி சொல்லியிருக்கிறார். அம்மாவினுடைய ஒரு சாரி சேலையை வாங்கி அவர் போத்தி தூங்குவதற்காக கொடுத்த அந்த சம்பவங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். அது தொடர்பாகவும் பல விமர்சனங்கள் வந்திருந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த முறை அம்மாவுக்காகவே அந்த பாடலை பாட ஆரம்பிக்கிறார். ஆராரிராரோ அப்படின்னு சொல்லி அந்த பாடலை பாடுகிற போது அம்மாவுக்காக பாட போறேன் அப்படின்னு சொன்னது அர்ச்சனா கேட்கக்கூடிய கேள்வி. அம்மா பக்கத்துல இல்லையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கவலை இல்லையா, இந்த மேடையில இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வருத்தம் இருக்குதானக்கா, இருந்தாலும் ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நீங்க இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பாட ஆரம்பிக்கிறார். மிக அழகாக அந்த பாடலை பாடுகிறார். தாயை யாருக்குத்தான் பிடிக்காது? தாய் மீதான அன்பு, அதே போல தாயை பற்றி பாடுவது, அந்த தாய் பற்றிய வார்த்தைகள், ஒவ்வொரு பாடல் வரிகளும் மிக அழகாக ஆழமாக எங்களுக்குள் இறங்கும். அப்படி அவர் பாடுகிற போது எல்லோரும் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ரசித்து கொண்டிருக்கிறார்கள். அதைவிட மனதுக்குள்ளே அவர்களுடைய தாயை பற்றி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நடுவர் சைந்தவி எழுந்து செல்கிறார் கதிரையிலிருந்து. அப்படி எழுந்து செல்வதை கூட Sapesan கவனிக்கவில்லை. எழுந்து சென்று பார்வையாளர்களுக்குள் அமர்ந்திருக்கக்கூடிய சபேஷனுடைய தாயும் தந்தையும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் இந்த மேடைக்கு வந்தது சபேஷனுக்கு தெரியாது. எனவே அந்த தாயை அவர் சொல்லி அழைத்து வருகிறார். அழைத்து வந்து நடுவர்களோடு இணையாக அவர்களுக்கு ஆசனம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே நடுவர்களுக்கு பக்கத்திலேயே தாயை இருத்தி வைக்கிறார் சைந்தவி. அதற்கு பின்னர் Sapesan தொடர்ச்சியாக பாடிக்கொண்டிருக்கிறார். இந்த இவ்வளவு விஷயமும் சபேஷனுக்கு நேரிலே கண்ணிலே படவில்லையா அப்படின்னு சொல்லி இதற்கும் ஒரு விமர்சனம் வரலாம். அவ்வளவுக்கு இவர கண்ணுக்கு தெரியாமலா அவங்க முன்னுக்கு வந்து இருக்கிறது, இவர் பார்க்காமலா பாடினார், இதெல்லாம் நடிப்புப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவர் கடைசியாக அந்த விஷயத்துக்கு ஒரு கருத்து சொல்கிறார். எனக்கு அதிகமாக கவனச்சிதறல் வந்தால் நான் அந்த பாடலில் கவனம் செலுத்த மாட்டேன் என்பதற்காக நான் சில இடங்களை பார்ப்பது குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அது மாதிரி அவர் தொடர்ச்சியாக பாடிக்கொண்டே போறார். விஜய் பிரகாஷ் ஒரு இடத்தில் ஸ்ரீனிவாசிடம் சொல்கிறார், இன்னும் அவர் காணல, நம்ம கூட்டிட்டு வந்து வச்சதை இன்னும் காணல அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயமும் காணொளியில் இருக்குது. இறுதியாக வரக்கூடிய அந்த வரி வருகிற போது அவரை அறியாமல் கண் கலங்கி விடுகிறார். ஏற்கனவே சொல்லக்கூடிய விஷயம்தான், Sapesan மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒருவர், மிக சின்ன விஷயங்களுக்கு அழக்கூடிய மாதிரியாக இருக்கக்கூடியவர். எனவே தாய் பற்றிய அந்த நினைவுகள், அவரை பற்றிய நினைத்து கொண்டு உருகி உருகி பாடக்கூடிய நிலையில் இறுதி வரிகளிலே அவர் கண்கலங்கி விடுகிறார். அந்த வரியை முடிக்காமலே அழுகையோடு நிற்கிறார். அந்த தருணத்தில் அர்ச்சனா வந்து அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருடைய மார்பை தட்டி ஆறுதலை அளித்த பிறகு சொல்லக்கூடிய விஷயம், எதுக்காக அழணும் நீ, அம்மாவுக்காகவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்றார். எனவே அம்மாவை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் நடிப்பாக தெரியலாம். என்னன்னு சொன்னா அம்மாவை கூப்பிட்டா எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கலாம். இருந்தாலும் அந்த இடத்தில் அம்மா என்று சொல்லி கூப்பிட்ட போது ஓ மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த சொல் அல்லது அந்த குரலை கேட்ட உடனே Sapesan நிமிர்ந்து பார்க்கிறார். முன்னாடி அம்மா அமர்ந்திருக்கிறாங்க. எனவே அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அழுகிறார் Sapesan. ஆரம்பத்தில் மேடையில் அழுத Sapesan மீண்டும் அழுதிருக்கிறார். யாருக்காக? அம்மாவுக்காக. நீண்ட நாட்களாக தன்னோடு இல்லை என்கின்ற ஏக்கம், கவலை, இது எல்லாமே சேர்ந்து அவருக்கு கண்ணீராக வெளியில் வந்தது. அவ்வளவுதான். அதிலும் நடிப்பு என்று சொன்னால் மாற்ற முடியாது உங்களை. அடுத்த கட்டமாக அவரை அழைத்து மேடைக்கு வந்து அந்த இடத்தில் தாயும் மகனும் கட்டி அணைத்து உறவாடுகிறார்கள். அந்த காட்சியை பார்க்கிற போது ஸ்ரீனிவாஸ், விஜயபிரகாஷ் இப்படி நடுவர்கள் வட்டமே கண் கலங்குகிறது. புல்லரித்து போகக்கூடிய ஒரு சம்பவமாக அது அமைகிறது. எனவே தாய் வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆசையோடு கட்டி அணைக்கக்கூடிய அந்த காட்சிகள். அதற்கு பின்னாடி Sapesan சொல்லக்கூடிய வரி, அம்மா உங்களோட உறவினர்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்க, Sapesan ஏதோ ஒரு விதத்துல ஜெயிச்சிட்டான், ஏதோ ஒரு விதத்துல முன்னுக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுங்க. வேலைக்கு போறது இல்லையா, கல்யாணம் கட்டுறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லுங்க. இனிமேல் இசையில தான் அவனோட வேலை அப்படின்னு சொல்லுங்க, கட்டுவான் அப்படின்னு சொல்லுங்க, கல்யாணம் கட்டுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க என்று சொல்லி அம்மாவுக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதை கேட்டு அந்த இருக்கக்கூடிய அரங்கமே சிரிக்குது. காரணம், கல்யாணம் கட்டலையா அப்படின்னு கேட்கக்கூடிய விஷயம் எல்லாம் வந்து அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக எங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பாடசாலை காலம் முடித்து பல்கலைக்கழகம் சென்று விட்டால் பல்கலைக்கழகம் முடித்த பிறகு உடனே வேலை கிடைக்க வேண்டும், வேலை கிடைத்தால் அடுத்த கட்டமாக திருமணம், இதுதான் அந்த கலாச்சாரமாக மாறிவிட்டது. எனவே அதற்கு இடையில் கொஞ்சம் தாமதமாகினால் ஊர் முழுவதும் கேட்பார்கள், ஏன் திருமணம் இல்லை, எதுக்காக கட்டி கொடுக்கல, எதுக்கு இன்னும் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவை குடைஞ்சு எடுக்கக்கூடிய நிறைய உறவுகள் இருப்பார்கள், உறவர்கள் இருப்பார்கள். எனவே அப்படி நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, 5 வருஷமாயிட்டு இன்னும் வேலை கிடைக்கலையா, 5 வருஷமாயிட்டு இன்னும் கல்யாணம் கட்டி வைக்கிற ஐடியா இல்லையா, ஏன் பொண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டிருப்பாங்க. எனவே அத்தனை வழிகளையும் அவர் அந்த இடத்தில் சொல்கிறார். உறவினர்கள்ட்ட சொல்லுங்க, இனி கல்யாணம் கட்டுவான் Sapesan அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த காட்சிகள். அதை ஏற்றுக்கொண்டு அம்மா சொல்லக்கூடிய வரிகள், நான் நினைச்ச மாதிரியே நீ டிகிரி எடுத்து தந்துட்ட, அதுக்கப்புறமா பெரிய ஒரு மேடையில நீ பாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன், அதையும் நிறைவேற்றிட்ட, இதுக்கப்புறமா எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நீ நல்லபடியா கல்யாணம் கட்டி நல்லபடியா குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருந்தா அது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்றார். பின்னாடிதான் விஜயபிரகாஷ் சொல்லக்கூடிய விஷயங்கள், நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு செலவழிச்சு ஸ்ரீலங்கால இருந்து உங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வந்து இங்க வச்சா ஏதாவது ஒரு தருணத்திலேயாவது சர்ப்ரைஸ் ஆகி ஆ அப்படின்னு சொல்லி வியந்து பார்ப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கடைசி வரைக்கும் அதை கண்டுக்கவே இல்லையே நீ அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணும்போது தான் Sapesan சொல்றார், எனக்கு அதிகமாக கவனிச்சிதறல் வாரது வழக்கம், அதால தான் நான் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி பார்க்காம பாடிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றார். எனவே அதுவும் உண்மையாக இருக்கலாம். எனவே அந்த விஷயத்துக்காகத்தான் அவர் அம்மா வந்ததையே பார்க்கல அப்படின்றத உணர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்குது. அதுக்கப்புறமா தந்தையை மேடையேற்றி தந்தையினுடைய கால்களில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். அதே போல தந்தை சொல்லக்கூடிய விஷயங்கள், Sapesanஐ பற்றி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி சொல்ல தெரியல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவர் கண்களிலும் கண்ணீர் வருகிறது. எனவே அழகான ஒரு டெடிகேஷன் ரவுண்டில் தாய்க்காக அந்த பாடல், தாயும் தந்தையும் அவரோடு இணைந்திருக்கிறார்கள். அவருடைய கைகளால் சமைத்த உணவை கைகளால் ஊட்டி மகிழ்கிறார். எனவே இதைவிட சந்தோஷம் என்ன? இப்போ கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வேணாமா, மீன் குழம்பு போதுமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறமாக வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறது. இதுவரைக்கும் அவர் பாடிய சுற்றுக்களில் எல்லாம் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ், ஒரு தடவை பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்திருக்கிறார். எனவே அடுத்தடுத்த சுற்றுக்களில் இன்னும் முன்னேறுகிற போது கண்டிப்பாக அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இறுதிச் சுற்றிலே அவர் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே வாழ்த்துக்கள் சொல்லலாம். விமர்சனங்களை தாண்டி தடைகளை உடைத்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக உன்னுடைய பாடல் திறமைகள் அமையட்டும். நல்லபடியாக வென்று வர வாழ்த்துக்கள் Sapesan.